நேத்து மாலதி அக்காவோட அப்பாவை பார்த்தேன்டா.
எதுக்குடா?
எதுக்கா? எல்லாம் வேலைக்காக தான்.
வேலைக்கா?
அவங்க தான் கூப்பிட்டு விட்டாங்க. நாளைக்கு ஒரு இன்டர்வியூ இருக்கு, ரெடியா இருன்னு சொன்னாங்க.
என்கிட்ட ஒன்னும் சொல்லலையே.
என்னடா யோசிக்கிற?
வேலைக்குன்னா அவர் என்கிட்ட தானே சொல்லணும், என்கிட்ட ஒன்னும் சொல்லலையே.
டேய், வேலை உனக்கு இல்லடா, எனக்கு பார்த்து வச்சிருக்காரு. இன்னொன்னும் சொன்னாரு, உன்ன மாதிரி லேட்டா வந்துடக்கூடாதுன்னு சொன்னாரு. என்னடா அமைதியாவே இருக்க? நான் வேலைக்கு போறது உனக்கு பிடிக்கலையா?
சாச்சா, ஏன்டா இப்படி கேக்குற? நான் வீட்டுல அம்மாவை பத்தி நினைச்சுக்கிட்டு இருந்தேன். நீ வேலைக்கு போனா அதை பார்த்து சந்தோஷப்படுற முதல் ஆளே நான் தான்டா.
அதான பார்த்தேன். நாளைக்கு இன்டர்வியூ போயிட்டு வந்து சொல்றேன்.
சரிடா.
மாலதி அக்காவோட அப்பா தான் அடிக்கிறாங்க, நான் பேசிட்டு வந்துடுறேன்.
எனக்கு தான் வேலை வாங்கி தரதா சொன்னாங்க, இப்ப இவனுக்கு கொடுக்குறாங்க. அப்ப எனக்கு? அவன் வேலைக்கு போயிருவான், நான் சும்மா இருப்பேன். அப்ப எல்லாரும் என்ன என்ன சொல்லுவாங்க?
ஆ சரி. என்னடா இன்னும் யோசிச்சுட்டே இருக்க? அதெல்லாம் போக போக சரியாயிடும். வீட்டுல வா போவோம்.
உன்னதான்டா பார்க்க வந்தேன்.
என்னையா
எங்க சாரு டிப்டாப்பா கிளம்பி போற மாதிரி இருக்கு?
சொன்னல, இன்னைக்கு இன்டர்வியூக்கு போக போறேன்னு மறந்துட்டியா?
மறந்துட்டேன்டா.
சரி, போயிட்டு வந்து பேசுவோம். வண்டியில ஏறு, போற வழியில இறக்கி விட்டுறா.
இல்லடா, நீ போ, நான் உன்னை டிஸ்டர்ப் பண்ண விரும்பல, நான் பாத்துக்கிறேன்.
ஏறுறா, போற வழியில தானே நீ இறங்கணும்.
ஒன்னும் பிரச்சனை இல்லை, உனக்கு டைம் ஆயிட போகுது, நீ கிளம்பு.
சரி, நான் கிளம்புறேன், டைம் ஆயிடுச்சுடா.
ம்.
ஆ சரி வச்சார. ஆ பரவாயில்லையப்பா, சொன்ன டைமுக்கு முன்னாடி வந்துட்டியே. சரி வண்டியில ஏறு.
பின்னாடி ஏறிக்கப்பா. எல்லாம் எடுத்து வச்சிருக்கல்லப்பா?
எல்லாம் எடுத்து வச்சிருக்கேன்யா. நேத்து இன்டர்வியூ சூப்பரா இருந்துச்சுடா. கட்டாயம் வேலை கிடைச்சிரும்டா.
ம், ரொம்ப சந்தோஷம்டா.
அத சந்தோஷமா தான் சொல்லேன். வீட்டு பிரச்சனைக்குள்ளேயே இருக்காத, வெளியே வா.
அப்படிலாம் ஒன்றும் இல்லடா. சரி, ட்ரீட் எப்போ?
உனக்கு இல்லாமையா? வேலை மட்டும் கன்ஃபார்ம் ஆகட்டும், பெரிய லெவல்ல வச்சிருவோம்.
ஐயா, எனக்கு வேலை வாங்கி தரேன்னு சொன்னீங்க.
சொல்லி வச்சிருக்கேன்ப்பா. என்னப்பா யோசிக்கிற?
இல்லையா, எனக்கு வேலை வாங்கி தரேன்னு சொல்லிட்டு சுரேஷ்க்கு வாங்கி கொடுத்துட்டீங்களே, அதைத்தான் யோசிச்சேன்.
தம்பி, அது அவனுக்கு நான் ஏற்கனவே சொல்லி வச்சிருந்த வேலை. அதைத்தான் அவனுக்கு வாங்கி கொடுத்தேன். உனக்குன்னு சொல்லி இருக்கிறது கட்டாயம் உனக்கு கிடைக்கும்பா.
நீங்க அவன்கிட்ட எதுவும் சொல்ல வேண்டாம். நான் கிளம்புறேன் ஐயா. மனசுக்குள்ளேயே வச்சுக்கோங்க.
இருப்பா, ஜூஸ் ஆர்டர் பண்ற.
இல்லையா, ஒண்ணு வேண்டாம், நான் கிளம்புறேன்.
நேத்து ரமேஷ பார்த்தேன், ரொம்ப வேதனையா பேசினான்.
ம். ம். அவனுக்கு வேலை இல்லாத கவலையா இருக்கும்பா.
அதுவும் இருக்கும்மா. அதே நேரத்துல சுரேஷுக்கு வேலை கிடைச்சிடுச்சு, எனக்கு இன்னும் கிடைக்கலையேங்கிற எண்ணமும் இருக்கு.
ரமேஷ்குள்ளையா?
ஆமாம்மா. ஆனா சுரேஷ் என்ன சொன்னான்னு தெரியுமா? எல்லாம் எடுத்து வச்சிருக்கல?
எல்லாம் எடுத்து வச்சிருக்கேன்யா. ஐயா,
என்னப்பா?
இப்போ எனக்கு வேலை கிடைக்க போகுது. ரமேஷ் பாவம் சும்மா இருப்பான். அதான் அது அவனுக்கு கஷ்டத்தை கொடுத்துடக்கூடாதுல்ல.
ம்,
அதான் அவனுக்கும் ஏதாவது வேலை இருந்தா சொல்லுங்க ஐயா.
சொல்லி வச்சிருக்கேன்பா. கட்டாயம் அவனுக்கும் வேலை கிடைச்சிரும்.
ரொம்ப நன்றி ஐயா.
ம். நான் பேசி புரிய வைக்கிறேன்ப்பா.
பார்த்து பேசுமா, தப்பான முடிவு எடுத்துட போறான்.
சரிப்பா.
என்னக்கா வரணும்னு சொன்னீங்க?
சும்மா உன்கிட்ட பேசணும்னு தோணுச்சு. உனக்கு ஒரு கதை சொல்றேன், கேக்குறியா? ஒரு தோட்டத்துக்குரிய சொந்தக்காரர் ஒருத்தர் ஒரு நாள் ஒரு தெருவுல நடந்து போறாரு. அப்படி நடந்து போகும்போது அங்க கொஞ்சம் பேரு சும்மா நிக்கிறாங்க. அவங்கள அவருடைய தோட்டத்துக்கு வேலைக்கு கூப்பிடுறாரு. அவங்களுக்கு ஒரு சம்பளத்தை வேலைக்குன்னு பேசி வாங்கன்னு சொல்றாரு. கொஞ்ச நேரம் கழிச்சு அவர் மறுபடியும் தெருவுல நடந்து போறாரு. அப்பவும் கொஞ்சம் பேரு சும்மா நிக்கிறாங்க. அவங்கள கூட்டிட்டு வந்து என் தோட்டத்துல வேலை பாருங்க அப்படின்னு சொல்றாரு. இன்னும் கொஞ்ச நேரம் கழிச்சு பக்கத்து தெருவுல நடந்து போறாரு. அந்த தெருவுல கொஞ்சம் பேரு சும்மாதான் நிக்கிறாங்க. அவங்களையும் என் தோட்டத்துக்கு வேலைக்கு வாங்கன்னு கூட்டிட்டு போயிட்டாரு. எல்லாரும் வேலை பார்த்துட்டாங்க. சம்பளம் வாங்கணும்ல. ஒவ்வொருத்தரா வரிசையில நிக்கிறாங்க. கடைசியா வேலை செய்ய வந்தாங்கல்ல, அவங்க தான் முதல்ல சம்பளம் வாங்க வந்து நிக்கிறாங்க. இப்போ அந்த எஜமான் அவங்களுக்கு சம்பளத்தை கொடுக்கறாரு. எவ்வளவு கொடுக்கறாரு தெரியுமா? முதல்ல வந்தவங்க கிட்ட ஒரு சம்பளத்தை பேசினாருல்ல, அந்த சம்பளத்தை கடைசியில வந்தவங்களுக்கு கொடுக்கறாரு. இப்ப முதல்ல வந்தவங்க நினைக்கிறாங்க, கடைசியில வந்த இவனுக்கே இவ்ளோ சம்பளம்னா முதல்ல வந்து அதிக நேரம் வேலை பார்த்த எனக்கு எவ்ளோ கிடைக்கும்னு நினைக்கிறாங்க. ஆனா அவங்களுக்கும் அதே சம்பளத்தை தான் அந்த தோட்டக்கார எஜமான் கொடுத்தாரு. சம்பளத்தை வாங்கினவங்களுக்கு பயங்கரமா கோவம் வந்துருச்சு. கடைசியா வந்தவனுக்கும் ஒரே சம்பளம், எனக்கும் ஒரே சம்பளமானு கோவப்படுறாங்க. அப்போ அந்த எஜமான் சொன்ன ஒரு வார்த்தை, நான் தயாளனா இருக்கேன், நீ ஏன்பா வன்கண்ணா இருக்கேன்னு கேக்குறாரு. ரமேஷ், வன்கண் அப்படின்னா தனக்குன்னு ஒரு ஆசீர்வாதம் வரும். அத பார்க்காம அதுல திருப்தி அடையாம அடுத்தவங்களோட காரியத்தை பார்த்து பொறாமப்படுறோம் பாத்தியா, அதுக்கு பேருதான் வன்கண். ஆண்டவர் தயாள குணமுடையவர்ப்பா. அவர் எப்ப வேணாலும் யாருக்குன்னாலும் கொடுப்பாரு. நம்ம அதுல பொறாமப்பட முடியாதுல்லப்பா. வேதத்துல ஒரு வசனம் இருக்கு, பரலோகத்திலிருந்து ஒருவனுக்கு ஒன்று கொடுக்கப்பட்டாலொழிய எதையும் பெற்றுக்கொள்ள முடியாதுன்னு.
நான் என்ன சொல்ல வரேங்கிறது உனக்கு புரியும்னு நினைக்கிறேன். உன் இதயத்துக்குள்ள சுரேஷ குறிச்சி ஒரு பொறாம எண்ணம் வந்துருச்சு. அது ரொம்ப தப்பு. எல்லாரும் உனக்கு தானே வேலைக்காக ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. கட்டாயம் உனக்கு வேலை கிடைக்கும். இங்க பாரு, நீ வேலைக்கு போக போறேன்னு சுரேஷ் கிட்ட சொன்ன உடனே சுரேஷ் உன்ன மாதிரி பொறாமப்படலையே, அவன் சந்தோஷப்பட்டான். உனக்குள்ள மட்டும் ஏன்பா இப்படிப்பட்ட ஒரு எண்ணம்? உனக்கு தெரியாத ஒரு காரியத்தை நான் சொல்றேன். அன்னைக்கு மாலதி அப்பா கூட சுரேஷ் கார்ல போகும்போது அவன் என்ன பேசினான் தெரியுமா? ஐயா, எனக்கு வேலை வாங்கி கொடுக்கறது முக்கியம் இல்ல, சீக்கிரமா ரமேஷுக்கு ஒரு வேலை வாங்கி கொடுங்க. நான் வேலைக்கு போயிட்டு அவன் தனியா இருந்தா ரொம்ப கஷ்டப்படுவாயான்னு அவர்கிட்ட சொல்லியிருக்காம்பா. உன் ஃப்ரெண்டுக்கு வேலை கிடைச்சத பார்த்து நீ சந்தோஷப்படு, ஆண்டவருக்கு நன்றி சொல்லு. அத கர்த்தர் பாப்பாரு, சீக்கிரமா உனக்கும் வேலை கொடுப்பாரு. பொறாம நல்லதில்லப்பா, அது உன்னை அழிச்சிடும். உனக்குன்னு ஆண்டவர் வச்சிருக்கிற நன்மைய உனக்கு வரவிடாதபடிக்கு அது தடை பண்ணும். இந்த விஷயம் எதுவும் சுரேஷுக்கு தெரியாதுப்பா. நானும் அவன்கிட்ட எதுவும் சொல்ல போறதில்ல. பார்த்து நடந்துக்கப்பா.
டேய், எனக்கு வேலை கன்ஃபார்ம் ஆயிட்றா. இந்தா ஸ்வீட் எடுத்துக்க. என்னடா யோசிக்கிற? எடுத்துக்க.
டேய் சாரிடா,
எதுக்குடா?
உன் மேல நான் பொறாமப்பட்டுட்டேன்டா. நீ வேலைக்கு போவ, நான் மட்டும் சும்மா இருக்கணுமாங்கிற எண்ணம் எனக்குள்ள வந்துருச்சுடா. உனக்கு வேலை கிடைச்சதை நினைச்சு எனக்கு சந்தோஷம் இல்லாம போயிடுச்சு. என்ன மன்னிச்சிடுறா.
டேய், உனக்கு எப்ப பார்த்தாலும் காமெடி பண்றதே வேலையா போச்சு. உன்னை பத்தி எனக்கு தெரியாதா? ஸ்வீட் எடுறா.
இவ்வளவு நடந்தும் இவன் என் மேல நல்ல எண்ணத்தை வச்சிருக்கான். சாரிடா.